மச்சான், நம்ம இந்த விஜய் சங்கரோட விக்கெட்டை மட்டும் கடைசி வரைக்கும் எடுக்கவே கூடாதுப்பா. ஏன்னா இவர் இருக்க வரைக்கும் தான் நம்மளால் மேட்சை வின் பண்ண முடியும். இப்படி தான் நேற்று மேட்ச்சில் டெல்லி நினச்சிட்டாங்க போலங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவை விஜய் சங்கரோட விக்கெட்டை எடுக்க வாய்ப்பு வரும்போதெல்லாம் அந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுட்டாங்க. நேற்று மேட்ச்சில் என்ன ஆச்சு அப்படின்னா, ருதுராஜ் காயக்வாட் அவுட் ஆனவுடனே விஜய் சங்கர் விளையாட வந்தார். ருதுராஜ் காயக்வாட் அவுட் ஆன ரெண்டாவது பால்ல விஜய் சங்கரும் அவுட் ஆயிருக்க வேண்டியதுங்க. ஏன்னா நேற்று மேட்ச்சில் என்ன ஆச்சு அப்படின்னா, மிச்சல் ஸ்டார்க்கோட பாலில் அவர் வந்து எல்பிடபிள்யூ அவுட் ஆயிருக்க வேண்டியது. ஆனால் நேற்று என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஸ்டார்க்கு வந்து ரிவ்யூ எடுக்கலான்னு சொன்னதுக்கு அபிஷேக் பொருள் இல்லைப்பா பேட்டு பட்ட மாதிரி தெரிஞ்சு அதனால் ரிவ்யூலாம் எடுக்க வேணான்னு சொல்லிட்டாரு. ஆனால் செக் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சு அப்படின்னா, அவர் க்ளீன் எல்பிடபிள்யூ அவுட்டுங்க. ரிவ்யூ எடுத்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக விஜய் சங்கர் நேற்று மேட்ச்சில் காலி ஆயிருப்பார். ஆனால் அந்த வாய்ப்பையும் நேற்று வந்து டெல்லி வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. சரி, அதை தான் மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமாவது விஜய் சங்கரோட விக்கெட்டை ஈஸியாக எடுப்பாங்கன்னு பார்த்தா விஜய் சங்கர் ஒவ்வொரு தடவையும் கைக்கு கொடுத்த கேட்சை டெல்லி வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு கேட்சை வந்து நேற்று டெல்லி வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இதையெல்லாம் விட ஒரு தடவை ரன் அவுட் பண்ண வந்து சான்ஸ் கிடச்சிச்சு. அந்த சான்ஸையும் நேற்று வந்து டெல்லி மிஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நேற்று மட்டும் விஜய் சங்கர் விக்கெட்டை எடுக்கிற நாலு வாய்ப்பு வந்து கிடச்சிச்சு. அந்த நாலு வாய்ப்பையுமே டெல்லி மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் cricket ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, வேற ஒன்றும் இல்லைப்பா, டெல்லி வந்து நேற்று வேணும்னே தான் இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா விஜய் சங்கர் வந்து நேற்று பொறுமையாக டெஸ்ட் மேட்ச் மாதிரி விளையாண்டுட்டு இருந்தார். அவரை அவுட் பண்ணி பின்னாடி வேற ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் வந்து நல்லா அதிரடியாக விளாண்டா கஷ்டம் தானே. அதனால நேற்று டெல்லி என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, இவர் எதுக்கு நம்ம வந்து அவுட் பண்ணணும், இவர் பாட்டுக்கு விளையாடட்டும், இவர் வந்து ரொம்ப ஸ்லோவாக விளையாடுறாரு, இவர் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் விளையாண்டா மேட்சை CSK ஜெயிக்க மாட்டாங்க, அதனால இவரோட விக்கெட்டை எடுக்கவே வேணான்னு சொல்லி டெல்லி முடிவு பண்ணிட்டாங்க போலங்க. ஏன்னா நேற்று டெல்லி ஒவ்வொரு தடவை கேட்சை மிஸ் பண்ணும்போது நமக்கு அப்படி தான் தோணுச்சு. இது மட்டும் இல்லைங்க, நேற்று மேட்ச்சில் விஜய் சங்கர் ஹாஃப் செஞ்சுரி அடித்தது மூலமாக ஒரு மோசமான ரெக்கார்டை வேற செட் பண்ணியிருக்காரு. இந்த ஐபிஎல் சீசன்லேயே ஸ்லோவஸ்ட் ஃபிஃப்டி விஜய் சங்கர் தாங்க வந்து அடிச்சிருக்காரு. ஏன்னா நேற்று மேட்ச்சில் நாற்பத்தி மூணு பாலில் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. இதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா, இந்த ரெக்கார்டை இதுக்கு முன்னாடி ரச்சின் ரவீந்திரா தாங்க வந்து செட் பண்ணியிருந்தாரு. ஏன்னா அவர் வந்து மும்பை மேட்சுக்கு எதிராக நாற்பத்தி ரெண்டு பாலில் ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருந்தாரு. இப்போ அதையே விஜய் சங்கர் மிஞ்சி நான் தான்ப்பா ஸ்லோவஸ்ட் ஃபிஃப்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரச்சின் ரவீந்திரா கூட போட்டி போட்டு நேற்று நாற்பத்தி மூணு பாலில் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும்போது தான் ரொம்ப கொடுமையாக வந்திருக்கு. CSK னால மட்டும் எப்படி இந்த மாதிரி மோசமான ரெக்கார்டை வந்து செட் பண்ண முடியும்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி CSK டீம் வந்து மூணு வருஷமாக நூற்றி எழுபத்தஞ்சு ப்ளஸ் டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணாமல் ஒரு மோசமான ரெக்கார்டை வந்து வச்சுருக்காங்க. CSK டீம் தான் மோசமான ரெக்கார்டை வச்சுருக்காங்கன்னு பார்த்தா CSK பிளேயர்ஸும் இண்டிவிஜுவலாக மோசமான ரெக்கார்டை வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மற்ற மற்ற டீமெல்லாம் ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி, ஃபாஸ்டஸ்ட் ஹாஃப் செஞ்சுரின்னு சொல்லி அதிரடியான ரெக்கார்டை வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இருக்கிறதுலே CSK மட்டும் ரொம்ப பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த சீசனில் எப்போ தான் CSK கம்பேக் கொடுக்க போகிறாங்களோ தெரியல. இப்போ கம்பேக் கொடுப்பாங்க, அப்போ கம்பேக் கொடுப்பாங்கன்னு சொல்லி CSK ஃபேன்ஸ் வந்து CSK மேலே பெரிய நம்பிக்கையை வந்து வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கையை கொஞ்சமாவது CSK காப்பாற்றுவாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.